எல்லோருக்கும் இனிய வணக்கம். கவியரசு Kannadasan உடைய பாடல்களிலே இருக்கக்கூடிய இலக்கிய நயங்கள், இன்றைய வாழ்க்கைக்கு அவர் எப்படியெல்லாம் அந்த காலத்திலே பாடியிருக்கிறார் என்பதைத்தான் நாம் பல பதிவுகளிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். பாவமன்னிப்பு அப்படின்னுட்டு ஒரு படம். இந்த பாவமன்னிப்புல ஒரு பெரிய இலக்கியம் பேசுகின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு சின்ன ஒரு சோலோ பாட்டில் அவர் கொடுத்துடுறார். சவுந்தரராஜனுடைய பாட்டு தான். இந்த பாட்டில் அவர் பேசியது போல இன்னைக்கு என்ன தேவையோ உலகத்துக்கு அத்தனை விஷயங்களையும் அதுல பேசியிருக்கிறார். இந்த பாட்டு எப்படி தெரியுமா ஆரம்பிக்கும்? வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான் மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. ஒன்னு சிம்பிளா சொல்லணும்னா, இயற்கையிலே எதுவுமே மலை மலையாத்தான் இருக்கு, மலர் மலராத்தான் இருக்கு, சோலை சோலையாத்தான் இருக்கு, காற்று காற்றாத்தான் இருக்கு, வான் வானாகத்தான் இருக்கிறது. அதுதான் சொல்றார். ஆனால் இது அத்தனையும் பயன்படுத்தி கொண்டு சுகமாக இருக்கக்கூடிய மனிதன் மாறிவிட்டான். ஒரே வரி அடிச்சிட்டார். வந்த நாள் முதல் மனிதன் இந்த உலகத்திலே எப்பொழுது தோன்றினானோ, எத்தனை வருஷ காலத்துக்கு முன்னாடி தோன்றினான் அப்படின்பது தெரியவில்லை. ஆனா வந்த நாள் முதல் இந்த நாள் வரை, kannadasan இந்த பாட்டு எழுதி இன்னைக்கு 60 வருஷம் ஆயிடுச்சு. இந்த நாள் வரை வானம் மாறிடுச்சா? மாறலையே. வான் மதி மாறிடுச்சா? இல்லையே. 15 நாளுக்கு ஒரு தரம் கரெக்டா வந்துகிட்டு இருக்கு. மீன் மாறிடுச்சா? இல்லையே. கடல் காற்று மாறிடுச்சா? இல்லையே. மலர் மாறிடுச்சா? கொடி மாறிடுச்சா? சோலை மாறிடுச்சா? மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். மனிதனுடைய குணங்களை சொல்லும் போது ரொம்ப அழகா கவிஞர் சொல்றாரு. ஒரு நேரத்துல இருக்கிற மாதிரி இதெல்லாம் எல்லா நேரத்திலையும் ஒரே மாதிரியா தான் இருக்கு. பகல் வந்துட்டா சூரியன் அங்கே தான் இருக்கிறான், மாறல. ஆனால் மனிதன் மட்டும் என்ன ஆகிவிடுகிறான் என்று சொன்னால், நிலை மாறினால் குணம் மாறுவான். நிலை பதவி வந்துட்டா ஒரு பேச்சு, பணம் வந்துட்டா ஒரு பேச்சு, ஏழையா இருந்தா ஒரு பேச்சு, பணக்காரனா இருந்தா ஒரு பேச்சு. நிலை மாறினால் குணம் மாறுவான். அது கூட பரவாயில்லை. ஆனா இன்னைக்கு நீங்க உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பாருங்க, பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான். செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம், ஆனா பேசுறதெல்லாம் நீதி. கம்பன் ரொம்ப அழகா சொல்லுவான், பேசுவது மானம், இடை பேணுவது காமம், நன்று நமது கொற்றம் என்னட்டு கும்பகர்ணன் சொல்லுவான். பெரிய வேதம் படிச்சவன் அப்படின்னு சொல்ற, இப்ப அடுத்தவனுடைய மனைவியை கொண்டு வந்து சிறையில் வைத்துக் கொண்டு இப்படி மனப்போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறாயே, என்ன நியாயத்தை நீ பேசுகிறாய்? கும்பகர்ணன் கேட்கிறான். அந்த மாதிரி பேச்செல்லாம் உயர்ந்த பேச்சு தான், ஆனா செயல் நிலை மாறினால் குணம் மாறுவான், பொய் நீதியும் நேர்மையும் பேசுவான், தினம் ஜாதியும் பேதமும் கூறுவான். அப்படி சொல்லிட்டா கூட பரவாயில்லை, இதெல்லாம் பழைய ஸ்கல்ப்சர்ஸ்ல இருக்கு அப்படின்னுட்டு ஒரு புத்தகத்தை எடுத்து காமிக்கிறான் பாருங்க. இது வேதன் வழி என்று ஓதுவான், மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். இன்றைய தேவை Kannadasan உடைய வரிகளில் இருப்பதை பார்த்தோம் என்றால் அவன் எப்பேற்பட்ட ஒரு கவிஞன் அப்படி என்பது. இது திரைப்பட பாடல் தான். அந்த திரைப்பட பாடலை வேறு மாதிரி கூட ஜாலியான ஒரு பாட்டா போட்டிருக்கலாம். ஆனா அந்த கேரக்டருக்கு மட்டுமான பாட்டா இல்லாம இன்னைக்கு பார்த்தாலும் கூட அது எத்தனை உயர்ந்த இந்த உலகத்துக்கு தேவையான நீதியை சொல்லுகின்றது. இதை யாராவது மறுக்க முடியுமா? அடுத்த சரணம் பாத்தீங்கன்னா ரொம்ப அபாரமா இருக்கும். மனிதன் நிறைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்கிறான். முதல் முதல்ல அணுகுண்டு கண்டுபிடிச்ச உடனே அதை கொண்டு போய் எங்க கொண்டு போய் போட்டான்? ஜப்பான்ல கொண்டு போய் போட்டான். அணுகுண்டு கண்டுபிடிச்சிட்டு ஜப்பான்ல கொண்டு போய் அந்த இன்னைக்கு வரைக்கும் அந்த ஹிரோஷிமா நாகசாகி ரெண்டு தேரல. இன்னைக்கு அதை வச்சுக்கிட்டு யார் மேல போடலான்னுட்டு அந்தந்த நாடுகளும் காத்து கொண்டிருக்கு. எல்லா விஞ்ஞான கண்டுபிடிகளும் கண்டுபிடித்து அது மனித குலத்துக்கு உதவும் என்று நினைக்கக்கூடிய இதே மனிதன் அதை போலவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பினாலே அழித்து விடவும் தயங்குவதில்லை என்பதுதான் அதுல சொல்றான். அதாவது பறவையை கண்டான், ஆகா நம்மளும் பறக்கணும்னு நினைச்சிட்டு விமானம் படைத்தான். பாயும் மீன்கள், அந்த மீன்களை பார்க்கிறான், இதே மாதிரி நீந்த வேண்டும் என்று நினைத்தான், தனக்கு ஒரு படகனை கண்டுபிடித்தான். எதிரொலி கேட்டான், உடனே ஒரு வானொலி, காசி நகர்ப்புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம் எதிரொலி கேட்டான், வானொலி படைத்தான். அப்ப இருந்தது வானொலி தான். எல்லாத்தையும் சொல்லிட்டு எதெல்லாம் கரெக்டு, ஒண்ணு ஒண்ணுல இருந்து ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டான். ஆனா இயற்கை இவனுக்கு எதை சொல்லி தந்தது? பணம் தன்னை படைத்தானே. உலகத்திலே இருக்கக்கூடிய செல்வமே பெருநெருப்பான்னு சொல்ற மாதிரி ஒருவனை அழித்து விடுவதற்கு துடிக்கக்கூடிய ஒருவனுக்கு தேவையில்லாமல், அதுதான் ரொம்ப முக்கியமானது, அன்யூஸ்டு வெல்த் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவன் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணத்திலே அவனுக்கு 1% கூட ஒரு பெரிய பணக்காரனுக்கு அது உதவுவது கிடையாது. பாக்கியெல்லாம் பாத்தீங்கன்னா அவன் காலத்துக்கு பிறகு யாரோ எடுத்துக்கிட்டு போறாங்க. எதனை கண்டான்? எல்லா அடிதடிக்கும் காரணம் இதுதானே. எதனை கண்டான்? பணம் தன்னை படைத்தான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். இதற்கு அடுத்த சரணத்துல இன்னொரு விஷயத்தை சொல்றார். இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி, ஏற்ற தாழ்வுகள் மனிதனின் ஜாதி. பறவைகளில் இது கிடையாது, விலங்குகளில் இது கிடையாது. இவனா சொல்லுகிறான், நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் என்று. இன்பமும் காதலும் இயற்கையின் நீதி, ஏற்ற தாழ்வுகள் மனிதனின் ஜாதி. அடுத்த வரிதான் அடிச்சு விட்டார் பாருங்க.
பாரில் இயற்கை படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் பிரித்து வைத்தானேங்கிற, இந்த பிரித்து வைத்தானேங்கிற வார்த்தையை நம்ம இன்னைக்கு நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு வார்த்தையை, நம்ம கவிஞருடைய வார்த்தையை மாற்றுவதற்கு நமக்கு தகுதி இல்லை, அது கேரக்டருக்காக எழுதியிருக்கிறார், அதனுடைய சூழ்நிலைக்கு அந்த வரி சரியா வரும். ஆனா இப்ப நீங்க நினைச்சு பாருங்க, பாரில் இயற்கை படைத்ததையெல்லாம் பாவி மனிதன் கெடுத்து வைத்தானே. இன்னைக்கு மரங்கள் போயிடுச்சு, மலைகள் போயிடுச்சு, மணல்கள் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு. இயற்கை தந்த செல்வத்தை எல்லாம் மனிதன் சுயநலத்துக்காக கெடுத்து விட்டான். மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான் மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். எத்தனையோ காலங்கள் கடந்து நாம் இன்றைக்கு யோசிக்கும் பொழுது கூட Kannadasan உடைய வைர வரிகள் நம்முடைய நெஞ்சிலே அப்படியே ஜொலிப்பதை நம்மாலே உணர முடிகின்றது.